வணக்கம்ப்பா. சிறுநீரகத்தில் கல் இருக்குன்றாங்க. கல் வந்து ரெண்டு காரணத்தினால வரும்ப்பா. ஒன்று யூரின் ஆசிட்டு ஜாஸ்தி இருந்தாலும் வரும், கால்சியம் சத்து ஜாஸ்தி இருந்தாலும் வரும். நம்ம எதுக்கு நம்மளுக்கு எந்தனால வருதுங்கிறத கண்டுபிடிச்சி நம்ம அதுக்கு தகுந்த வைத்தியம் பார்க்கணும். ரெண்டாவது, இந்த தக்காளி சேர்த்தா வந்து கல்லடைப்புக்கு நல்லதில்லை, தக்காளியே சேர்க்கக்கூடாதுங்கிறாங்க. அப்படி இல்லைப்பா, தக்காளி சேர்க்காமலாம் இருக்க முடியாது. உங்களுக்கு சந்தேகப்பட்டால் வேணால் நிப்பாட்டிக்க. ஆனால் இது தக்காளி சேர்க்கலாம், ஏதோ அளவாக சேர்த்துக்கலாம், அதுக்காக ஒன்றும் இல்லை. இந்த யூரிக் ஆசிட்னால் வர்ற இந்த இந்த கல்லடைப்புக்கு வந்து முள்ளங்கி வந்து ஒரு நல்ல வைத்தியம்ப்பா. முள்ளங்கியை நல்ல சட்னியாக நல்லா நிறைய சட்னி மாதிரி அரைக்கலாம், இல்லாட்டி பொரியல் பண்ணலாம். எதாவது பண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்லாம். அப்புறம் வாழைத்தண்டு ஜூஸு குடிக்கலாம். அப்புறம் நாட்டு மருந்து கடையில் நெரிஞ்சில் முள் பவுடர்னு கிடைக்கும். அதை வாங்கிட்டு ஒரு பத்து நாளைக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து மோரில் கலக்கி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அந்த யூரிக் ஆசிட் சரியாக போய் அந்த கல்லடைப்பு சரியாக போயிடும். கால்சியத்தினால உங்களுக்கு அந்த அடைப்பு இருந்துச்சுன்னா பால், பால் மோர், தயிர், இந்த இந்த சீஸு எதுவுமே சாப்பிடக்கூடாதுப்பா. அப்புறம் இந்த கோழி, மீன், இந்த மாட்டு இறைச்சி, இப் ஆட்டு இறைச்சியும் தான். அது ஆட்டு இறைச்சி கொஞ்சம் வேணால் சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி இப்படி இதுகளெல்லாம் சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த கல்லடைப்புக்கு நல்லதில்லை. அதெல்லாம் நீங்கள் தவிர்த்தரணும்.